ஸ்ரீ குருப்யோ நமக. நமது Amruthavani யூடியூப் சேனலுக்கு அன்பர்களை இன்றைய தினம் டிசம்பர் 29 ஞாயிற்றுக்கிழமை 2024, இந்த ஆண்டினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமையில யோகி மந்திராலயம் என்று சொல்லக்கூடிய நமது அம்பத்தூர் இந்தியன் வங்கி காலனியில் காரியசித்தி ராகவேந்திரராக அருளாட்சி செய்யக்கூடிய அவருடைய விசேஷமான இந்த ஸ்ரீமடத்தில் இந்த ஒலிப்பதிவு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நம்ம போன பதிவில் வந்து ஒரு சிறப்பு கூட்டம் ஒன்று நம்ம நடத்தியிருந்தோம். நம்ம வாலண்டியர்ஸ், டிவோட்டிஸ் எல்லாரையும், ட்ரஸ்டீஸ் எல்லாம் சேர்ந்து கோசாலைக்காக ஒரு ஸ்பெஷலாக அப்பீல் பண்ணுறதுக்கு, ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு சிறப்பு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அந்த சரியாக அந்த ரெக்கார்டிங் வந்து சரியாக அமையலை. நிறைய பேருக்கு அது வந்து அது ஒரு குறையாக வெளிப்படுத்தியிருந்தாங்க. அது நியாயமும் கூட. ஏன்னா எங்களுக்கு அது மைக்கு சரியாக ரிசீவ் ஆகாததுனால நல்ல ஒரு கண்டென்ட், நல்ல அருமையான ஒரு நிகழ்ச்சி அது. ஏன்னா இப்போ நான் பேசுறது எப்போனாலும் பேசிடலாம், அது எல்லாருமே அது பார்ட்டிசிபேட் பண்ணினாங்க. அதில் அவங்கவுங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க. அது கொஞ்சம் வரவேற்கத்தக்க கருத்துக்கள் பதிவேற்றம் செய்ய முடியாமல் போயிடுத்து. அது ஒரு வருத்தத்தக்க செய்தி தான். இது போன்ற நிகழ்வுகள் எதிர்காலங்கள் இல்லாத நாங்கள் பார்த்துக்கிறோம். ஒரு கொஞ்சம் கேப் கொடுத்து இந்த பதிவு பண்ணுறோம். அந்த பதிவுடைய ஒரு சாராம்சம்னு பார்த்தோம்னாக்கா கோசாலைக்கு தான் அப்பீல் பண்ணியிருந்தோம். ஏன்னா இப்போ கோசாலை வந்து இன்னொரு அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போக போகிறோம். ஸோ 15ஆம் தேதி ஜனவரி 15 மாட்டுப்பொங்கல் வரப்போகிறது. விசேஷமான கோ பூஜை காலையில் 9லேருந்து 10 மணிக்குள்ள நம்ம கோசாலையில் வந்து அங்கே கோபூஜை நடைபெறும். அதற்கு முன்னாடி காலையில் 7, அதாவது 15ஆம் தேதி ஜனவரி 2025 7 to 9 காலையில் 7லேருந்து 9 மணிக்குள்ள அக்ஷய கோசாலையில யக்ஷ்மநாசன ஹோமம் நடத்த போறோம். ராயருடைய அனுகிரகத்தோட அங்க நடத்தணுன்றதுனால இங்க நம்ம சன்னிதானத்துல, ராயருடைய சன்னிதானத்துல நம்ம அடிக்கடி 2 மாசத்துக்கு ஒரு கால் நம்ம இங்க நடத்திட்டு இருக்கோம். நிறைய அன்பர்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கறது. இந்த கேன்சர்னால் அஃபெக்ட் ஆனவங்களுக்காக நம்ம பண்ற ஹோமம் அது ஒரு பிராயச்சித்த ஒரு பிரார்த்தனை ஹோமம் அது. நல்லாவே ரிசல்ட் இருக்கு, ரீச் இருக்கு. இதை வந்து ஒரு கோசாலையில பண்ணணும், ஸ்பெசிஃபிக்கா மாட்டு பொங்கல் அன்னைக்கு பண்ணணும்னு சொல்லி நம்ம ரிக்வஸ்ட் பண்ணிட்டோம். நம்ம ஆச்சாரியர்கள்லாம் வந்து அங்க வந்து நடத்தி கொடுக்க போறாங்க. வழக்கம் போல பாதிக்கப்படக்கூடியவர்கள் கேன்சர் போன்ற நோயினால இதை வந்து ஃபேமிலி எல்லாமே சங்கல்பம் பண்றது, தயவுசெய்து இது பண்ணாதீங்க. வாட்ஸ்அப் நம்பர் நமக்கு 2 நம்பரும் நாங்கள் பதிவு பண்றோம். ஏற்கனவே கொடுத்த 2 நம்பர்கள் தான், இதே நம்பர் நாங்கள் தரோம். யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க மட்டும் இதுல தயவுசெய்து பங்கு கொள்ளுங்க. ஏன்னா நம்ம வந்து பாடுபடுறது வந்து வியர்த்தமாக கூடாது. இதை வந்து ஒரு ஃபேமிலி சங்கல்பம், எல்லாரும் சாதாரண உடம்பு சரியில்லை, சாதாரணமாக ஒரு ஜுரம், அவங்களுக்கு எல்லாமே சங்கல்பம் ஆகணும்னு அது மாதிரிலாம் கிடையாது. இது குறிப்பாக கேன்சர்ல சஃபரா அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரார்த்தனை.
அது வந்து ஜனவரி 15 நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம். நிறைய அன்பர்கள் கேட்கலாம், ஏன் சார் சாதாரணமாக மற்ற வியாதிகளில் பாதிக்கப்படுறவங்க எவ்வளோ அவஸ்தைப்படுறவங்க இருக்காங்க, ஆக்சிடென்ட்டு இது மாதிரி bypass surgery, liver problem, liver transplantation, இது மாதிரி நிறைய கிட்னி ஃபெயிலியர், இது மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன சார் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கலாம். அந்த அன்பர்களுக்காக ஜனவரி 1ஆம் தேதி இங்கே சுதர்சன ஹோமம் பண்ண போறோம். சுதர்சன ஹோமம் நம்ம அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கோமே தவிர நாங்கள் என்ன பண்ண போறோம்னா அன்னைக்கு தன்வந்திரியும் சேர்த்து தான் பண்ண போறோம். மன்யுசுக்த ஹோமம், நரசிம்மசுவாமிக்கு பிரீத்தியாக மன்யுசுக்த ஹோமமும் தன்வந்திரி ஹோமம், தன்வந்திரி ஜபமும் ஹோமமும் அதோட சுதர்சன ஹோமமும் சேர்த்து பண்ண போறோம். ஜனவரி 1ஆம் தேதி இந்த ஆண்டு முழுக்க யாரெல்லாம் வியாதினால பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பிராய்ச்சித்தமாகட்டும், அவங்களுக்கு அனுகூலமாகட்டும்ன்ற பிரார்த்தனை பண்றோம். அதுக்கும் வந்து அன்பர்கள் வந்து வாட்ஸ்அப்ல உங்களுடைய பேர், நட்சத்திரம், கோத்திரம் எங்களுக்கு அனுப்புங்க. நாங்கள் இங்கே இலவசமாக நாங்கள் இது பண்றோம். நன்கொடை வழங்கக்கூடிய அன்பர்கள் வழங்கலாம். சுதர்சன ஹோமத்துக்குன்னு ஒரு 100 ரூபா நாங்கள் சங்கல்பத்துக்கு கட்டணம் போட்டிருக்கோம். முடிஞ்சவங்க அதை கொடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, நாங்கள் வந்து சங்கல்பம் பண்ணிடுறோம். நீங்கள் அட்ரஸ் நீங்கள் டீட்டெயில் அனுப்பிச்சிங்கனாக்கா ஆர்டினரி போஸ்ட்ல நாங்கள் மந்திராட்சதையும் ரக்ஷையும் நாங்கள் பிரசாதம் அனுப்புகிறோம். இதுல வந்து ஸ்பெசிஃபிக்கா குறிப்பாக பிரசாதம் வேணும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்கள் எங்களுக்கு வந்து ஒரு ஸ்பீட் போஸ்ட்ல ஒரு கொரியர்ல எங்களுக்கு பிரசாதம் அனுப்பக்கூடிய அளவுக்கு நீங்க பணம் எங்களுக்கு அனுப்பிச்சிங்கனாக்கா, வாட்ஸ்அப்ல டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து என்ன பண்ண போறோம், 1ஆம் தேதி ஹோமத்துக்கு 30, 31, 1 இந்த 2 நாளும் இங்க வந்து கலச ஸ்தாபனம் பண்ணி முதல்ல இங்க ஜபம் பண்ணிட்டு போறோம். ஒரு கலசம் முழுக்க தேன், ஒரு கலசம் முழுக்க சுத்தோதகம், சுத்த ஜலம், கந்தோதகம். இந்த தீர்த்தமும் தேனையும் வந்து நாங்க வந்து ஜபத்துல வச்சுட்டு மன்யுசுக்த ஹோமம் ஜபம், மன்யுசுக்த ஜபம், ஸ்ரீ சுக்தம், புருஷ சுக்தம் இதெல்லாம் ஜபமாறுது. நரசிம்மசாமியினுடைய மூலமந்திரம் ஜபமாறுது, தன்வந்திரி மூலமந்திரம் ஜபமாறுது, சுதர்சனம் மூலமந்திரம் ஜபமாறுது. இதெல்லாம் 1ஆம் தேதி அவனம் ஹோமமும் ஆறுது. அதனால இது வந்து ஒரு நல்ல மார்க்கம். யக்ஷ்மணாசன ஹோமத்துல மட்டும்தான் பங்கு கொள்ளணுமா எங்களுக்கெல்லாம் இல்லையேன்ற ஆதங்கம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இதை நாங்கள் சொல்றோம். ரொம்ப ஷார்ட் பீரியட்ல தான் இதை நாங்கள் வந்து வெளிப்படுத்துறோம், வேற வழி கிடையாது. ஏன்னா இப்பதான் எங்களால் ப்ரோக்ராம் பண்ண முடிஞ்சது. இருக்கிறது ஒரு நாள் 2 நாள் கேப் தான். நாங்கள் டீட்டெயில்ஸ் உடனே போன்றோம். இது வந்து இந்த பதிவு உடனே ரிலீஸ் ஆகிடும் யூடியூப் சேனல்ல, நம்ம Amruthavani யூடியூப் சேனல்ல. யாரெல்லாம் பாதிக்கப்படுறீங்களோ எங்களை வாட்ஸ்அப்ல டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. சுதர்சன ஹோமம் சொல்லி நீங்க எங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. யக்ஷ்மணாசன ஹோமம் வந்து 15ஆம் தேதிக்கு யக்ஷ்மணாசன ஹோமம் சொல்லி நீங்க தனியா எங்களுக்கு அனுப்புங்க. ஏன்னா கன்ஃபியூஷன் வர வேண்டாம். இது வந்து சங்கல்பம் நாங்கள் ஃப்ரீயா பண்ணினாலும் லோகக்ஷேமார்த்தமா பண்றோம். இது வந்து ஒரு ஒரு முடிஞ்சவங்க உங்க அது ஒரு காணிக்கையா நீங்க வந்து அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தான் தரோம். நீங்க இங்க சுதர்சன ஹோமத்துக்கு ராயருடைய அக்கௌண்ட்டுக்கும் அங்க யக்ஷ்மணாசன ஹோமம் கோசால கோ பூஜைக்கு வந்து கோசாலனுடைய அக்கௌண்ட்டும் நாங்கள் தரோம், பிரத்யேகமா தரோம். அன்பர்கள் வந்து முடிஞ்ச அன்பர்கள் கூட்டம் இதுக்கு கட்டாயம் கிடையாது. ஏன்னா இப்போ எங்களுக்கு வந்து கோசாலைக்கு இப்போ இந்த மாசம் எங்களுக்கு சேலரிக்கே வந்து எங்களுக்கு கொஞ்சம் போன மாசமும் கொஞ்சம் கொஞ்சம் சிரமப்பட்டோம். இந்த மாதமும் அந்த சிரமம் நீடிக்கிறது. ஏன்னா மழையினால பெரிய எதுவும் கிடையாது, வருஷம் எதுவும் வரல. அதனால் இந்த மாதம்லாம் கொஞ்சம் டஃப்பாக தான் நாங்கள் இப்போ மீட் அவுட் பண்ணி ஆகணும். இப்போ மாட்டு பொங்கல்லாம் ஸ்டாஃபுக்கெல்லாம் நாங்கள் வஸ்திரம் எடுத்து கொடுக்கணும். இதெல்லாம் நிறைய எங்களுக்கு செலவினங்கள் இருக்குது. இதெல்லாம் மீட் அவுட் பண்ணி ஆகணும். இது வந்து ஒரு லோகக்ஷேமார்த்தமாக நம்ம கொண்டு போகும்போது எந்த விதமாக ஸ்பெசிஃபிக்காக அந்த விஐபிஸ் வர வைக்கிறது, அவங்களுக்கு சங்கல்பம் பண்ணுறது, அது மாதிரியெல்லாம் நாங்கள் பண்ணாததுனால எங்களுக்கு வந்து கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு இருந்துகிட்டே இருக்கு. இருந்தாலும் பரவாயில்லை, இது வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு we have to manage. அவர் அனுகிரகத்தில் மேனேஜ். உங்களுடைய சப்போர்ட் இருக்கும்போது தாராளமாக எல்லாத்தையும் சந்திக்கலாம். இது போல சத்காரியங்கள் நிறைய பண்ண போகிறோம். இன்னும் வரக்கூடிய பதிவுகளில் இன்னும் டீட்டெயிலாக தரோம். இப்போ நம்ம ஆலயத்தில் ஸ்ரீமடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ கேலரி மாதிரி ஒன்று இருக்கும். இது நாங்கள் 1982 இறுதி 83லேருந்து துவக்கப்பட்ட எங்களுடைய ஆன்மீக பயணம் இன்னும் 2023 வரைக்கும் இங்கே ஃபோட்டோ இதெல்லாம் இருக்குது, ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அதனால தான் 83 to 2023ன்னு போட்டிருக்கோம். அது இன்னும் கண்டினியூ வர மாதிரி ஒரு ஆரோ மார்க் போட்டு போட்டிருக்கோம். இது பகவான் வந்து ரொம்ப அற்புதமாக எங்களுக்கு சாதித்த விஷயங்கள்லாம் இங்கே வந்து ஃபோட்டோகிராஃபாக நாங்கள் இது பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பார்க்கும்போது திரும்பி பார்க்குறோம் நம்ம இந்த ஆன்மீக பயணத்தை. அப்படி திரும்பி பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோமா அப்படின்ற மாதிரி இருக்கு. நம்ம எதுவுமே பண்ணலை, நம்ம பண்ண வச்சிருக்கிறது ஒரு அரிய சக்தி, பெரிய சக்தி. இருந்தாலும் அது வந்து நம்ம இதுல வந்து நம்ம பங்களிப்பு இதுல இருக்கா அப்படின்ற ஒரு சந்தோஷம் ஒவ்வொரு போட்டோவும் பார்க்கும்போது அந்த அனுபவத்தினுடைய வெளிப்பாடு தெரிகிறது. இது நிறைய டிவோட்டிஸ், நம்ம வாலண்டியர்ஸ் இருக்காங்க பாருங்க. மேண்டலின் சீனிவாஸ், பாம்பே சிஸ்டர்ஸ், அவர் மத்வ பிரசாத், மானாமதுரை சேத்துராமன் போன்ற ஜாம்பவான்கள், புலவர் கீரன், ஜாம்பவான்களுடைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். ரொம்ப இல்லை, நம்ம உடுப்பி சுவாமிகள் அத்தனை பேர் வந்திருக்காங்க. உத்தராதிமட சுவாமிகள், சத்யபிரமோதர், சத்யாத்ம தீர்த்தர், பெஜாவர் சுவாமிகள், பெரியவர், இப்ப இருக்கக்கூடிய விஸ்வபிரசன்ன தீர்த்தர், மற்ற உடுப்பி மடாதீசர்கள், மந்திராலயத்திலிருந்து சுஷமீந்திர சுவாமிகள், சுயதீந்திர தீர்த்தர், இப்ப இருக்கக்கூடிய சுபதீந்திர தீர்த்தர், எல்லா மகான்களும் இங்க வந்திருக்காங்க. அதெல்லாம் போட்டோகிராஃப்ல இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. இப்போ வந்து சமீபமா இந்த 2 வருஷத்துல இந்த போட்டோகிராஃப்ஸ் எங்களுக்கு நாங்க எடுக்க முடியல. காரணம் எல்லாமே வந்து மொபைல்ல போயிடுது. இது முன்னே ஒரு கேமரால வச்சிருந்தோம், அது யூஸ்ஃபுல்லா இருந்தது. இப்போ எல்லாமே கேமரா மொபைல்ல போனதுனால அது பிரிண்ட் அவுட் எடுக்கிறது கொஞ்சம் தாமதமாயிட்டு இருக்கு. அடுத்த இதுல அந்த 2 வருஷத்துக்கும் வரும். இதெல்லாம் வந்து சந்தோஷமான விஷயங்கள். அதனால இந்த வரக்கூடிய அத்துணை நிகழ்ச்சிகளும் அன்பர்கள் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல குருவர்களுக்கு பாத்திராமட்டி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருபியோ நமக. அடுத்த பதிவுல கோசாலையினுடைய எங்களுடைய அடுத்த கட்டத்தினுடைய திட்டங்கள் எல்லாம் நாங்கள் வெளிப்படுத்துறோம். அன்பர்கள் வழக்கம் போல ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.